மக்களே, this is Yashwanth mobile shop keeper. நானே நிதிஷ்குமார். இந்த மாசம் 20ஆம் தேதி பார்த்தீங்கன்னா தீபாவளி ஃபெஸ்டிவல் இருக்கு. அந்த தீபாவளி ஃபெஸ்டிவலை முன்னிட்டு நம்ம யஷ்வந்த் மொபைல் ஷாப்ல பார்த்தீங்கன்னா என்னென்ன ஆஃபர்லாம் எடுத்துட்டு வந்திருக்கோன்றத நம்ம பார்க்க போறோம். இந்த வீடியோல நம்ம எடுத்துட்டு வந்திருக்க ஆஃபர் எல்லாமே பிக்கஸ்ட் ஆஃபரா தான் இருக்கும். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்ம ஏர்பாட்ஸ்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். ஏர்பாட்ஸ்ல ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அல்ட்ரா பட்ஸ் வெளியே 300 சேல் பண்ணிருக்குது. நம்ம ஷாப்ல ஜஸ்ட் 190க்கு நம்ம தரப்போறோம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஆப்பிள்ல இருந்து செகண்ட் ஜென்ரேஷன், ஓகேங்களா? வெளியே 500 அபோவ் சேல் பண்ணிட்டு இருக்கிறது. நம்ம ஷாப்பை விசிட் பண்றவங்களுக்கு தீபாவளி ஃபெஸ்டிவல் ஆஃபரா ஜஸ்ட் 250 தான் நம்ம தரப்போறோம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒன் பிளஸ்ல இருந்து பட்ஸ் ப்ரோ 3. இது பார்த்தீங்கன்னா 2300க்கு வெளியே சேல் பண்ணிட்டு நம்ம ஷாப்ல தீபாவளி ஃபெஸ்டிவல் ஆஃபரா ஜஸ்ட் 1499க்கு நம்ம தரப்போறோம். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா ரெட்மி 5 பட்ஸ், ஓகேங்களா? வெளியே 2500க்கு சேல் பண்ணிட்டு இருக்கு. நம்ம ஷாப்பை விசிட் பண்ணி பர்ச்சேஸ் பண்றவங்க ஜஸ்ட் 1800க்கு நம்ம தரப்போறோம். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா போட் பை நிர்வாணா. போட்ல இருந்து ஒரு அருமையான டிடபிள்யூஎஸ் ஒயிட் கலர் மட்டும் தான் அவைலபிள் இருக்கு. இது பாத்தீங்கன்னா ஆன்லைன்ல 2500 சேல் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம ஷாப்பை விசிட் பண்ணி பர்ச்சேஸ் பண்றவங்க தீபாவளி ஃபெஸ்டிவல் ஆஃபரா ஜஸ்ட் 1899க்கே நம்ம தரப்போறோம். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா ஒன் பிளஸ்ல இருந்து 181 ப்ரோ. இது வெளியே பாத்தீங்கன்னா தௌசண்ட், சாரி, இது ஆன்லைன்ல பாத்தீங்கன்னா 2299க்கு சேல் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம தீபாவளி ஃபெஸ்டிவல் ஆஃபரா பாத்தீங்கன்னா ஜஸ்ட் 1499க்கு நம்ம தரப்போறோம். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா ரியல்மில இருந்து 001 அப்படின்ற ஒரு டிடபிள்யூஎஸ் வந்திருக்கு. இது வெளியே ஆன்லைன்லயும் பாத்தீங்கன்னா சரி, அதர் ஷாப்லயும் பாத்தீங்கன்னா 3000 சேல் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம ஷாப்பை விசிட் பண்ணி பர்ச்சேஸ் பண்றவங்களுக்கு தீபாவளி ஃபெஸ்டிவல் ஆஃபரா பாத்தீங்கன்னா ஜஸ்ட் 1899க்கே நம்ம பண்ணி தர போறோம். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா சிஎம்எஃப்ல இருந்து பட்ஸ். இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா 3000. ஆன்லைன்லயும் சரி, ஆஃப்லைன்லயும் சரி 3000 சேல் பண்ணிட்டு இருக்கிறது. இதை பார்த்தீங்கன்னா நம்ம தீபாவளி ஃபெஸ்டிவல் ஆஃபர் ஜஸ்ட் 1899க்கே நம்ம ஷாப் ஆஃபர் பண்ணி தர போறோம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அதே சிஎம்எஃப்ல இருந்து ரவுண்ட் டைப்ல மேக்னெட்டிக், ஓகேங்களா? இது சிஎம்எஃப் பட்ஸ் ப்ரோ. இது பார்த்தீங்கன்னா ஆன்லைன் பிரைஸ் 3000. அந்த ஷாப் அதர் ஷாப்ல சேல் பண்ற பிரைஸும் பார்த்தீங்கன்னா 3000 பண்ணிட்டு இருக்காங்க. பட் நம்ம ஷாப்ல தீபாவளி ஃபெஸ்டிவல் ஆஃபர் 1899க்கு தான் நம்ம தர போறோம், ஓகேங்களா? இப்போ வரைக்கும் பார்த்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிடபிள்யூஎஸ் மட்டும் நம்ம பார்த்தாச்சு. லிமிடெட் ஸ்டாக் மட்டும் தான் இருக்கு. நம்ம பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் நெக் பேண்ட் ஸ்டார்ட் பண்ணலாம். நெக் பேண்ட் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் நம்ம வெளியும் சரி, ஆஃப்லைன்லயும் சரி, ஆன்லைன்லயும் சரி, ஜஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா 580 சேல் பண்ணிட்டு இருந்தாங்க. நம்ம தீபாவளி ஃபெஸ்டிவல் ஆஃபரா பார்த்தீங்கன்னா நம்ம டூ நெக் பேண்டே பார்த்தீங்கன்னா சிக்னேச்சர்ல இருந்து 72 ஹவர்ஸ் பேக்கப்ல ஜஸ்ட் 550க்கே நம்ம தரப்போறோம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஆன்லைன் பிரைஸ் பார்த்தீங்கன்னா ₹650 இருக்குது ஓஎக்ஸ் கம்பெனி நெக் பேண்ட். இதை பார்த்தீங்கன்னா 650க்கு சேல் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 350க்கே நம்ம தர போறோம். 24 to 20 hours பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேக்கப் வந்துடும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அதே ஓஎக்ஸ்ஒய் கம்பெனி பிராண்ட்ல இருந்து ரவுடி 400ல இருந்து வந்து பார்த்தீங்கன்னா 500 சேல் பண்றது ஜஸ்ட் நம்ம 250 தான் தரப்போறோம் நம்ம தீபாவளி ஃபெஸ்டிவல் ஆஃபரா.
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா போட்ல இருந்து ஒரு நெக் பேண்ட். இது பார்த்தீங்கன்னா 700க்கு ஆன்லைன்ல சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இதை பார்த்தீங்கன்னா நம்ம தீபாவளி ஃபெஸ்டிவல் ஆஃபரா ஜஸ்ட் 399க்கே நம்ம தரப்போறோம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ரியல்மில இருந்து ஒரு neck band, Realme wireless buds 3. இது பார்த்தீங்கன்னா 2300க்கு ஆன்லைன்ல சேல்ஸ் பண்ணிருக்காங்க. நம்ம ஷாப்பை விசிட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணவங்களுக்கு ஜஸ்ட் 1499க்கே நம்ம தரப்போறோம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒன் பிளஸ்ல இருந்து Z2ன்ற ஒரு நெக் பேண்ட். இது பார்த்தீங்கன்னா ஆன்லைன்ல 2300க்கு சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம ஷாப்பை விசிட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணாலும் ஜஸ்ட் 1399க்கே நம்ம தரப்போறோம். நெக்ஸ்ட் நெக் பேண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸஸ்ல இருந்து ஒரு அருமையான நெக் பேண்ட். இது பார்த்தீங்கன்னா ஆன்லைன் பிரைஸ் பார்த்தீங்கன்னா 600க்கு சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஆஃப்லைன் தான் ஷாப்லயும் பார்த்தீங்கன்னா அந்த ஷாப்ல 600 தான் சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம ஷாப்பை விசிட் பண்ணி பர்ச்சேஸ் பண்றவங்களுக்கு நம்ம தீபாவளி ஃபெஸ்டிவல் ஆஃபரா ஜஸ்ட் 399 தான் தரப்போறோம். எல்லாமே லிமிடெட் ஸ்டாக் மட்டும்தான் இருக்கு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா Lamborghini neck band 400 hours, ஓகேங்களா? இது பார்த்தீங்கன்னா ஆன்லைன் பிரைஸ் பார்த்தீங்கன்னா 1300க்கு சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க ஆஃப்லைன்லயும் ஆன்லைன்லயும். இதை பார்த்தீங்கன்னா நம்ம தீபாவளி ஃபெஸ்டிவல் ஆஃபரா ஜஸ்ட் 799க்கே நம்ம பார்த்தீங்கன்னா இதை பண்ணி தரப்போறோம். நெக்ஸ்ட் ஜேபிஎல்ல இருந்து பார்த்தீங்கன்னா பூம் ஹெட்செட் ஒயர்லெஸ்ல வந்துடும் உங்களுக்கு, ஒயர் இல்லாம. இது பார்த்தீங்கன்னா ஆன்லைன்ல பார்த்தீங்கன்னா 2800 சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம ஷாப்பை விசிட் பண்ணி பர்ச்சேஸ் பண்றவங்களுக்கு பார்த்தீங்கன்னா தீபாவளி ஃபெஸ்டிவல் ஆஃபரா ஜஸ்ட் 999க்கே நம்ம பண்ணி தரப்போறோம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா சிஎம்எஃப்ல இருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பின்வில் டைப்ல வால்யூம் கண்ட்ரோலோட உங்களுக்கு வர ஒரு நெக் பேண்ட். இது பார்த்தீங்கன்னா பிளாக் கலர் மட்டும்தான் அவைலபிள் இருக்கு, லிமிடெட் ஸ்டாக் மட்டும்தான் இருக்கு. இது பார்த்தீங்கன்னா ஆன்லைன்ல 2500 சேல்ஸ் பண்றாங்க ஆஃப்லைன்லயும் ஆன்லைன்லயும். நம்ம ஷாப்ல தீபாவளி ஃபெஸ்டிவல் ஆஃபரா பார்த்தீங்கன்னா நம்ம ஜஸ்ட் 1499க்கு நம்ம தரப்போறோம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா போட்ல இருந்து 500 ஹவர்ஸ் பார்த்தீங்கன்னா சார்ஜஸ் நிக்கிற மாதிரி டியூவல் பேட்டரியோட வர்றது உங்களுக்கு ஹை கண்டிஷன் ஹை குவாலிட்டியில போட் 1 இயர் வாரண்டியோட வந்துடும். இது பார்த்தீங்கன்னா ஆன்லைன்ல பார்த்தீங்கன்னா 2500 சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம ஷாப்ல பார்த்தீங்கன்னா லிமிடெட் ஸ்டாக் மட்டும்தான் இருக்கு. நம்ம தீபாவளி ஆஃபரா தரப்போற பிரைஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 1899க்கே நம்ம இதை பண்ணி தரப்போறோம். நெக்ஸ்ட் 1 செகண்ட் வெயிட் பண்ணுங்க. நம்ம சார்ஜர்ல என்னென்ன ஆஃபர் தரப்போறோன்றதை நம்ம பார்த்துடலாம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா டேட்டா கேபிள், ஓகேங்களா? டேட்டா கேபிள் இருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். சிக்னேச்சர்ல இருந்து டேட்டா கேபிள் 15 வாட்ஸ்ல வரும். இது பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் உங்களுக்கு தீபாவளி ஃபெஸ்டிவல் ஆஃபரா உங்களுக்கு ஜஸ்ட் 50 ருபீஸ்க்கே நம்ம தரப்போறோம் டேட்டா கேபிள் ஒன்லி. அதே சிக்னேச்சர்ல இருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 45 வாட்ஸ்ல வந்துடும். இதோட பிரைஸ் பார்த்தீங்கன்னா நம்ம ஜஸ்ட் ஒன் டபுள் சாரி ஜஸ்ட் நம்ம பார்த்தீங்கன்னா 99க்கே நம்ம பண்ண போறோம் தீபாவளி ஆஃபரா. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா C to C data cable நிறைய போனுங்களுக்கு இப்போ நியூவா வந்துட்டு இருக்குது ரீசெண்டா. C to C data cable one பிளஸ்ல இருந்து வந்து இதோட பிரைஸ் பார்த்தீங்கன்னா நம்ம ஜஸ்ட் 150க்கு தான் நம்ம தரப்போம் தீபாவளி ஃபெஸ்டிவல் ஆஃபரா. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 120 வாட்ஸ்ல OXYல இருந்து கம்பெனி வாரண்டியோட வர்றது. இது பார்த்தீங்கன்னா 250 சேல் பண்ணிட்டு இருக்குது. நம்ம தீபாவளி ஃபெஸ்டிவல் ஆஃபர் ஜஸ்ட் 200 தான் நம்ம தர போறோம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா 22 வாட்ஸ்ல உள்ள டேட்டா கேபிள் சியும் வரும், மைக்ரோவும் வரும், உள்ள அடாப்டரோட வரும். இதோட பிரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 250 தான் தரப்போறோம். வித் ஒன் இயர் வாரண்டியோட உங்களுக்கு வந்துடும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா all branded 130 watts charger with அடாப்டரோட உங்களுக்கு டேட்டா கேபிளோட வந்துடும். இது பார்த்தீங்கன்னா ஆன்லைன்லயும் சரி, ஆஃப்லைன்லயும் சரி 1500 சேல்ஸ் பண்ணிட்டு இருக்குது. நம்ம பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 899க்கு நம்ம தீபாவளி ஆஃபரா பண்ணி தர போறோம். ஓகேங்களா? இது வரைக்கும் தான் பார்த்தீங்கன்னா நம்ம தீபாவளி ஆஃபரா கொண்டுட்டு வந்துருக்குது. நம்ம கிட்ட தீபாவளி ஆஃபருக்கு வந்திருக்க ப்ராடக்ட்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா லிமிடெட் ஸ்டாக் மட்டும்தான் இருக்கு. வேணுன்றவங்க நம்ம ஷாப்பை விசிட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணுங்க. This is your Yashwanth Mobile shop keeper நானே நிதிஷ்குமார். Thank you.